Hi viewers, welcome to Coffee Time. Coffee டைமில் எதிர்நீச்சல் சீரியல் பற்றி உங்கள் கருத்து என்னென்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி எதிர்நீச்சல் சீரியல் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கதிர் வந்து ரொம்ப கோவமாக இருக்காரு. சித்தார்த் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்ற டென்ஷனில் இருக்காங்க. இவனும் அவங்க அம்மா நம்மளை எதாவது அடிச்சு போட்டுருவாங்களோன்ற பயத்தில் சித்தார்த் வாயே திறக்கிறது இல்லை. இதை கேட்டுன்னு வந்து அஞ்சனா என்ன பண்ணுறாங்க, சண்டைக்கு போகிறாங்க. அவனை போட்டு பலார் பலார்னு அடிச்சிடுறாங்க. எப்படியா இந்த கல்யாணம் நடந்தாகணும் மாமா, குணசேகரனுக்கும் இது அடி, அவங்க வீட்டுக்கும் அடி கொடுத்தாகணும், நாச்சியப்பனுக்கும் அடி கொடுத்தாகணும், எப்படியா இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு அஞ்சனா வந்து ஒரே பிடிவாதமாக நிற்கிறாங்க. பட் சக்தி வந்து வேண்டாமா, நீ நல்லா யோசிச்சு சொல்லு, அவங்களுக்காக உன் வாழ்க்கையை பலி கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பட் அஞ்சனா வந்து ஒரே பிடிவாதமாக இல்லை, முடியவே முடியாது, இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் குணசேகர் அவங்க எல்லார் மேலேயும் கேஸ் போட்டு வலை போட்டு தேடிட்டு இருக்காரு, எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு. இவங்க அவங்க கையில் சிக்குவாங்களா இல்லை கல்யாணம் தொடர்ந்து நடக்குமா, எல்லாருக்கும் அடி விழுமான்னு தெரியல. கடைசி நேரத்தில் வந்து குணசேகரன் ஜெயிக்கிற மாதிரி காமிச்சிடுறாங்க. பெண்கள்லாம் போராடி முன்னுக்கு வர மாதிரி வந்தாலும் ஆதிர கல்யாணத்தில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி கடைசி நேரத்தில் இவங்க வந்து ஜெயிக்கிற மாதிரி காமிச்சிடுறாங்க. அதனால நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எந்த நேரத்தில் வேணாலும் டேரக்டர் ட்விஸ்ட் அடிக்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.